ஊர்ல எல்லாரும் பரபரப்பா,
அட சீக்கிரம் எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போங்க, நேரமாச்சு.
ஊர் தலைவரோ,
இன்னைக்கு பரோட்டா யார் பேய்க்கு வைக்கிறது? இன்னும் வைக்கலையா? அச்சுச்சோ, பரோட்டா வைக்கலைன்னா ஊருக்குள்ள பேய் வந்துடுமே, யாருப்பா வைக்கிறது? தலைவரே, நம்ம ராமசாமி தான் வைக்கணும். ஆனா அவன் பரோட்டா வாங்க காசு இல்லைன்ட்டு ஊரை விட்டு போயிட்டானே, இன்னும் பரோட்டா யாரும் ரெடி பண்ணல. அட என்னடா சொல்ற, பேய் வர நேரம் ஆயிடுச்சே, இப்ப வந்து இப்படி சொல்றீங்க? எல்லாரும் ஓடி போய் வீட்டுக்குள்ள ஒண்டிக்கிங்க, இல்லைன்னா பேய் நம்மளை கொன்றும், சீக்கிரம்.
ஊர்ல எல்லாரும் வேகமா ஓடி போய் வீட்டுக்குள்ள ஒண்டிக்கிட்டாங்க. பேய் ஊருக்குள்ள வந்துச்சு. பரோட்டா இல்லாதத பார்த்து ரொம்ப கோபமாச்சு.
என்ன இன்னைக்கு யாரும் பரோட்டா வைக்கல? என் மேல யாருக்கும் பயம் இல்லாம போச்சா? இன்னைக்கு உங்களை ஒரு வழி பண்ண போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள பேய் நடந்து போக ஆரம்பிச்சது. அந்த நேரம்னு பார்த்து ஊருக்குள்ள புதுசா ஒருத்தர் பேய்க்கு எதிரா நடந்து வந்துட்டு இருந்தாரு. பேய் அவர்கிட்ட போய்,
ஏன் இன்னைக்கு யாரும் பரோட்டா வைக்கல? புரோட்டா இல்லைன்னா நான் எப்படி தூங்குவேன்? புரோட்டாவுக்கு பதிலா உன்னை நான் சாப்பிட போறேன். <laughs>
சமயோஜிதனமா சிந்திச்ச அந்த ஆளு,
நான் உனக்கு புரோட்டா என்ன, புரோட்டா வீடே கட்டித்தரேன். ஆனா இன்னைக்கு விட்டுரு என்ன, நீ நாளைக்கு வா, உனக்கு எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். என்ன சொல்ற, பரோட்டா வீடா? அப்ப நான் எப்ப வேணுமானாலும் பரோட்டா சாப்பிடலாமா அந்த வீட்டுல? நான் இன்னைக்கு உன்னை விடுறேன், ஆனா நாளைக்கு நீ ரெடி பண்ணி வச்சிருக்கணும் என்ன, இல்லைன்னா நான் உன்னை சாப்பிட்டுருவேன், சரியா?
அப்படின்னு சொல்லிட்டு பேய் அங்கிருந்து கிளம்பி போச்சு. அந்த ஆளு பேய்க்காக பரோட்டா வீடு கட்டி முடிச்சாச்சு. அடுத்த நாள் இரவு வந்துச்சு. பேயோ பரோட்டா வீட்டுக்கு வந்துச்சு. அப்ப அந்த ஆளை பார்த்து,
பரோட்டா வீடு ரொம்ப பிடிச்சிருக்குது, ரொம்ப அழகாவும் இருக்கு. ஆனா இந்த வீட்டுல இருந்து ஒரு விதமான எண்ணெய் வாடை தான் வருது. அது ஒண்ணும் இல்ல, வீடு கட்ட பரோட்டா சுடும்போது எண்ணெய் சிந்திருச்சு, அதான். நீ போய் பரோட்டா நல்லா சாப்பிடு.
சரின்னு சொல்லிட்டு பேய் வீட்டுக்குள்ள போய் புரோட்டாவை நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட ஆரம்பிச்சது. வெளியே இருந்த அந்த புது ஆளு வீட்டுக்கு தீ வச்சான். பேய் தீயில எரிஞ்சு செத்து போயிடுச்சு. புதுசா வந்தவர் செஞ்ச செயலை பார்த்து ஊர்ல இருந்த எல்லாரும் பாராட்டுனாங்க.